பரணியை கூட்டு போய் காமிக்கணும். நம்ம
அப்பதான் எனக்கு ஒரு காசு கிடைச்சிச்சு.
மழை வந்து கொல்லி எப்படி இருக்க போகுது?
அப்பதான் எனக்கு காசு கிடைச்சது.
மழை பெஞ்சு இப்போ நடுவில் பாண்டிச்சேரியில் பயங்கரமாக ஒரு நாள் மழை பெஞ்சுது. இப்போ நிலத்துலலாம் நிறைய தண்ணி நின்னுதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என் பசங்களை கூட்டு போய் காட்டுறதுக்காக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம்.
என்கிட்ட தாங்க.
நான் இப்படி நீங்கள் கேமராவில் ஃபேஸ் பார்க்குற மாதிரி இருக்கு.
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம போய்கிட்டே இருக்கோம். கொஞ்சம் பொண்ணு இருக்குமா? சரி, கிட்ட இருக்குது, வாங்க போயிடலாம். எல்லாரும் ரோடு இப்பதான் போட்டு கொஞ்சம் ஈஸியா இருக்குது. எந்த பள்ளமும் இல்லாம இருக்குது. எத்தனை கிலோமீட்டர்ப்பா? அப்பா இன்னும் எத்தனை கிலோமீட்டர் வந்துட்டோம்.
வெளியில வெளியில காட்டு, பின்னாடி இருக்கு.
எல்லாரும் பார்த்துக்கோங்க, வர போறோம். இது செட்ராலை போகிற வழி மாதிரி இருக்குது.
உள்ள போற வழி மாதிரி இருக்கு.
செட்ராடை
சிற்றோடை வழி.
எவ்வளோ ஸ்பீடு இருக்குதுன்னா,
மாடு போகுது,
மாடு போகுது பாருங்க.
மாடு ஓட்டிட்டு போறாங்க.
மாடு ஓட்டுக்கு போறாங்க.
இதுதான் நிலம். இங்க பாரு, கொல்லினா இந்த மாதிரி தான் இருக்கும்.
கொல்லினா இந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்றாங்க எங்க அம்மா.
இது வயலு, நெல் பயிர் எடுத்துட்டு அறுவடை முடிச்சுட்டாங்க. இதுதான் கொல்லி. இங்க பாரு,
இதான்பா ஃபுல்லாக போச்சு.
என்னதுப்பா?
இதுதான் நம்ம கொல்லி.
மேல தூக்கி காமி,
இதான் எங்களோட கொல்லி.
மழை பெஞ்சு தண்ணி நின்று வீணாக போச்சு. இறங்கி கீழே.
பார்த்து இறங்குங்க. இப்போ பாண்டிச்சேரியில் வந்த மழையில வந்து இது கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல நிறைய தண்ணி தேங்கி நல்லா முளைச்சி வந்திருந்த செடியெல்லாம் அப்படியே வீணாக அழுகி போயிடுது. அதனால அதை பார்த்துட்டு அதை காமிக்கிறதுக்காக என் பசங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
It's so sad.
என்னென்னா, ஏன்னா நம்ம சாப்பாடை வீணாக்கக்கூடாதுன்னு நிறைய தடவை நான் அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்போ வந்து சும்மா வார்த்தைக்கு சொல்கிற மாதிரி விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதனால நம்ம சாப்பாடெல்லாம் வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். இன்றைக்கி அவங்க தாத்தா இந்த பயிர்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் இந்த மழையில் வீணாக போயிடுச்சு. அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு நாங்கள் இந்த காலேஜில் ஒரு கவிதை நடத்தியிருக்கேன் நான், வைரமுத்துவினுடைய ஒரு கவிதை விதைச்சோளம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து காஞ்சி எல்லாம் காஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு மனு போட்டு எப்படியாவது மழை வரணும்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு வேண்டுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பேஞ்ச மழையில் கடனாக அவங்க வாங்கின அந்த விதைச்சோளம் எல்லாம் முளைச்சி வந்துட்டு இருக்கோம். அவங்களால அதை பயிரிட முடியாது. அப்படி ஒரு கவிதை இருக்கும். காஞ்சி காஞ்சி கெடுத்துடுச்சுன்னு கடவுளுக்கு மனு செஞ்சால் பேஞ்சி கெடுத்துடுச்சே பெருமாளே என்ன பண்ண அப்படின்ற மாதிரி அந்த கவிதை இருக்கும். அது அந்த கவிதை படிக்கும் பொழுதே அது எவ்வளோ அந்த விவசாயிகளுடைய வலியையும் வேதனையும் சொல்லுதுன்னு அது தெரியும். இன்னைக்கு நான் என்னுடைய குடும்பம் வந்து விவசாய குடும்பம் கிடையாது. என்னுடைய மாமனாருடைய குடும்பம் தான் விவசாய குடும்பம். அதனால எனக்கும் பெருசாக இந்த நிலம் பற்றிய, விவசாயம் பற்றிய எந்த விஷயமும் தெரியாது. இப்போ தான் நான் இந்த கொல்லியை பார்க்க வந்திருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷத்தில் இப்போ தான் நான் இந்த கொல்லியை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். அதுவும் அவர் சொன்னது ஒன்று கேட்ட உடனே கஷ்டமாக இருந்துச்சு, எல்லாம் மழையில் வீணாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதை விதைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த நிலத்தை எவ்வளோலாம் பதப்படுத்துகிறாங்க, பண்படுத்துகிறாங்க, களை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆளுங்க கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவார். தினம் காலையில் இதுக்காக வேலை செய்யறதுக்கு வருவார். அப்படி வந்து இப்போ ஒன்றுமே இல்லைன்னுன்ற போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
இந்த வேலையை ஓடிக்க வந்துக்கிறாங்கண்ணே.
ம் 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 ம்
போயா நீ உளுந்து வாங்கிந்தா ஓனர்ட்டுன்னு விரைச்சி விடு.
ம் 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 ம்.
போய் பாரு, கீரை செடி தங்குது.
ஆ.
அது தண்ணி புல்றாயிட்டா நின்றுச்சு ஐயா. ரெண்டு குட்டாங்க.
ஆமாம், பின்ன கல் எடுத்த பூமி அப்படிதான் இருக்கும்.
ஆ ஆ ஒன்றும் தோ அந்த மூலைக்கு பாரு ஓண்டு. அதான்
இவருதும் சுத்தமாக போச்சு.
நான் உங்களாக பக்கம் போக சொல்கிறேன் நான்.
இது வந்து ஏங்க இது என்ன செடிங்க?
அதான்
காராமணி.
இதுதான் காராமணி செடியா?
அதான் காரணம்.
இதுதான் இது இந்த இதுல தான் குட்டி குட்டியா எல்லாம் இருக்கே, அதுதான் செடியா முளைச்சி?
அதெல்லாம் கீரை.
ஓ.
அது என்ன ஓட்டு
இங்க பாருங்க, இதை காராமணி செடியோட இலை பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு சூளை மாதிரி இருக்கும்.
ம். உனக்கு தெரியுமா? எனக்கே தெரியாது. இதெல்லாம் இந்த சைடில் இருக்கிற நிலத்துல இந்த காராமணி முளைச்சிருக்கு. இது கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறனால மழை பெஞ்ச உடனே இந்த இடத்துல நிறைய தண்ணி தேங்கி எல்லாம் இது பூரா விதைச்ச இடம் தான்.
இதான் நம்ம இடம், நம்ம என்னது
ஒரு விதையும் முளைச்சி வந்ததே இல்லை பாருங்க. எல்லாமே அந்த செடியெல்லாம் குட்டி குட்டியாக அழுவிடுத்து.
ஏன்னா கஷ்டமா இருக்கும்.
இது என்ன?
இது நம்ம நிலம், இதுதான் நம்ம நிலம்.
இது அதை விடவே பள்ளமாக இருக்குது
ஆமாம், அது உங்களுக்கு சுத்தமாக போச்சு.
சுத்தமாக. ஓ, இதுதான் எங்களோட இது நிலம் போல இருக்குது. இது ஓரளவுக்கு முளைச்சி வந்திருக்கு. முளைச்சி வந்தாலும்
ரொம்ப சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குதா? இது ஃபுல்லாக வீணாக போச்சு.
ம்.
இப்படி இந்நேரத்துக்கு இந்த மாதிரி இருக்கணுமா?
பக்கத்தில் இருக்க மாதிரி
இதோ இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த நிலத்தில் இருக்கிற மாதிரி இருக்க வேண்டியது. ஆனால் இந்த மழையினால எல்லாம் வீணாக போய் சுத்தமாக நிறைய புல்லு தான் முளைச்சி போயிருக்கு.
இங்கே ஒரு இந்த கல்
பாவம். அதுதான் இப்போ இந்த குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் ஏன் இவனுங்களை கூப்பிட்டு வந்து இங்கே காமிக்கிறோம் அப்படின்னா, நம்ம இதை விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இதை சம்பாதிக்கிறதுக்கு, இதை நமக்கு கொடுக்கறதுக்காக அவங்க எவ்வளோ உழைக்கிறாங்க.
இங்கேயும் ஒரு எல்லை கல் இருக்குது. இதுவும் ஒரு எல்லைக்கல் தானம்மா.
அந்த உழைப்பு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது பிடிக்கல, அது பிடிக்கல, எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு இதுக்கு மேலேயாவது இவங்க வந்து ஒழுங்காக சாப்பிடணும், அந்த சாப்பாட்டுக்காக எல்லாரும் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி என் பசங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
இதுக்குள்ள நான் போகட்டா?
சேர்லதர் சேர்லதர், இது என்ன செடி பாருங்க, இந்த செடியெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சுத்தமாக முளைச்சி வரல. இது வந்து இந்த மாதிரி வளர்ந்து வந்திருக்கணும். ஆனால் இது கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதுனால மழை தண்ணி தேங்கி இந்த மாதிரி செடி ஒன்று கூட முளைச்சி வராமல் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அழுவிடுது.
இல்லை, முளைச்ச செடியெல்லாம் அழுகி போச்சு.
குட்டி குட்டியாக முளைச்சி வந்ததெல்லாம் அழுவிடுச்சு.
இதுக்குள்ள நான் போக போறேன்.
இந்த இந்த செடியெல்லாம் எல்லாம் காஞ்சி போச்சு.
அது அது இது காஞ்சி போயிருக்க மாதிரி இருக்கு பாருங்க, அதெல்லாம் அழுவி போய் காஞ்சி போயிடுச்சு.
பாத்தியா இருக்கு.
இதில் இருக்கிறதெல்லாம் செடியாக இருக்கிறது எல்லாமே கீரை செடி தான் முளைச்சி வந்திருக்கு.
அப்ப அந்த சைடு போக நானும் ஒரு மாதிரி தாத்தா கூட வேலை செய்ய போறேன்.
ஓ, இப்போ என் சேரா பரணிக்கு இதை பார்த்த உடனே ஆசை வந்துருச்சு. அவன் சொல்கிறான், நானும் தாத்தா கூட இனிமேட்டு வேலை செய்ய போகிறேன்.
நானும் பண்ண போறேன்.
சரிப்பா சரிப்பா, நீங்கள் பண்ணுறது வந்து பெரிய விஷயம் இல்லை செல்லம்மா. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை என்ன பண்ணக்கூடாது, வீணாக்கக்கூடாது. அதுதான் தெரிஞ்சுக்கணும் நீங்கள்.
அது நான் தான்
ஒரு பொருளையும் நம்ம வீணாக்கக்கூடாது.
அது நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எந்த பொருள்னாலும் அதை உருவாக்குறதுக்கு எவ்வளோ பேர் பின்னாடி உழைக்கிறாங்கன்னு தெரியுமா?
அதான் எனக்கு தெரியுமே. என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஆ.
190 பேர் உழைக்கிறாங்க அதுக்கு.
ஓ, 190 பேர் உழைக்கிறாங்களா?
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சின்னதா வரும் வளையும்.
ம். இங்க பாருங்க, மூங்கில் இலை மேலே தூங்கும் பன்னீரேன்னு சொல்லுவாங்க.
மழை வந்துருச்சுனால
இங்க இந்த பனி நீர் வந்து எப்படி அழகா இந்த புல்லு மேல படிஞ்சிருக்குன்னு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
தொட்டக்கூடாது.
தொடக்கூடாது அதெல்லாம்.
தொட்ட வலி, தொட்டா சுடுமா?
பனி, மார்கழி பனி வந்து எவ்வளவு அழகா இந்த புல்லு மேல விழுந்து படிஞ்சிருக்கு பாருங்க.
அம்மா இது பனியா?
பட்டோஸ். ஆமா, பனி.
உண்மையான பனியா?
உண்மையான பனி பொய்யான பனின்னு ரெண்டு இருக்கா என்ன?
ஆமா.
எது பொய்யான பனி சொல்லுங்க.
அப்பா அதுக்குள்ள அவங்க போயிட்டாங்க, நான் ஓடி பார்க்க போறேன்.
பார்த்து போங்க, கீழே விழுந்துட போறீங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? நீங்க போற இடத்துக்கு பேர் என்ன தெரியுமா? வரப்பு.
வரப்பா
வரப்புனா என்னன்னு கேளு அப்பா கிட்ட.
வரப்பா வரப்பு வரப்புனா
வரப்பு. வரப்பு தான் வந்து ரெண்டு நிலத்துக்காரங்களுக்கும் சண்டை உண்டாகும். தெரியுமா உனக்கு?
தெரியாது
கேள்விப்பட்டிருக்கியா வரப்புனா என்னன்ட்டு?
தெரியாது.
இது ரெண்டுத்துக்கும் என்ன இருக்கே?
கல்மரம்
அது மரம், கல் மரம் இல்லை.
வெறிச்சாங்க.
சுத்தமா வீணா போச்சுங்க. இப்ப மறுபடியும் மறுபடியும் பயிரிடணுமா?
இதான் ஓகே தான்.
அங்க அங்க பாருங்க, அங்க
இப்ப இதுக்கு முன்னாடி பண்ண செலவெல்லாம் வேஸ்ட் தானா? இறைவா.
இதுதான் சொல்லிட்டீங்க.
கொஞ்சம் மேடா இருந்ததுன்னா கொஞ்சம் இந்த இடம் இந்த பாருங்க, இந்த செடியெல்லாம் எப்படி அழுவி போயிடுச்சு, பூரா அழுவி போயிடுது.
பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும் இந்த இடம்.
இதோ பாருங்க, இதே நிலத்துல தான் இந்த செடி முளைச்சிருக்கு பாருங்க. இவ்வளோ இது கொஞ்சம் மேடா இருக்கிறதுனால ஒரு 4-5 செடி தப்பிச்சிருக்கு. இந்த பக்கம் எல்லாம் சுத்தமாக அழுவி போயிடுச்சு.
டேய்
இங்கே பாருங்க, இது பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுத்துக்கேணின்னு ஊர். எவ்வளோ அழகாக பசுமையாக இருக்குது பாருங்க. இந்த இடம் தான் இது கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல போட்ட எல்லாமே அழுவி வீணாக போயிடுச்சு, பாவம்.
பரணி, நீங்க கொஞ்சம் வாயேன்.
சேராவும் பரணியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். இன்னைக்கு தானே சேரா பரணி நீங்கள் வந்து கொல்லி பார்க்குறீங்க? ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
வந்திருக்கேனே, நான் பார்த்துருக்கேன்.
யார் கூட வந்திருக்கீங்க?
நான் அப்பா கூட வந்திருக்கேன். நான் தாத்தா கூட வந்திருக்கேன் ஆல்ரெடி.
வந்திருக்கியா? அப்பெல்லாம் என்ன இருந்துச்சு இந்த நிலத்துல?
ஃபர்ஸ்ட் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, இப்போதான் கொஞ்சம்.
இது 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 யாருடைய நிலங்க? ஆயா வீட்டுதா? ஐயோ, உள்ள நடந்து போனா ஏதாவது சொல்லுவாங்களா? சண்டை கிண்டை போட போறாங்க, நமக்கு எதுக்கு வீண் வம்பு.
தண்ணி எடுத்து போகிறாங்கல்ல, அவங்க இடம்.
ஆ ஆமாம்மா.
அது வந்து அவங்க குத்து அத்தை வீட்டில் குத்து வெட்டி வச்சுருக்காங்க.
சேரா ரொம்ப அழகா இருக்கிற சேரா, இந்த பச்சைக்கு நடுவுல ஏதோ பச்சையா ஒண்ணு நடந்து வர்ற மாதிரி இந்த ட்ரெஸ்ல. இன்னைக்கு வந்ததுல நீயா பச்சையில ஆரஞ்சு வர மாதிரி ரொம்ப அழகா இருக்கிற. ஐயோ, அவனை சொல்லிட்டேன்ட்டு இவன் நடுவுல நடந்து காமிக்கிறான்.
ஐயா ஓடு ஓடுறா, ஓடு ஓடு ஓடு. ஆமா ஆமா, இவன் பாருங்கம்மா.
சரி நீங்க போங்க, அப்பா கூட போங்க, கீழே விழுந்துட போறீங்க, வரப்புல பார்த்து நடக்கணும்.
அம்மா, நான் இந்தியன் ஃபிளாக் மாதிரி இருக்கேன்.
ஆமா, நீங்க ரெண்டு பேருமே இந்தியன் ஃபிளாக் மாதிரி இருக்கு. அம்மா ஒயிட் போட்டு நடந்திருந்தேன்னா உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நின்று இந்தியன் ஃபிளாக் மாதிரி காமிச்சிருக்கலாம்.
மரம் வந்து அவங்க
ஐயோ அம்மா, உங்களோட ஃபேஸ் மட்டும் எனக்காக காட்டுங்க.
வந்து வரப்பு தான் பிரச்சனை வந்தது.
அதான் வரப்பு பிரச்சனை இல்லாத நிலத்து சொந்தக்காரர்களை வந்து இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. வரப்புன்னு இருந்தா பிரச்சனைன்னு ஒண்ணு வரும். அதே மாதிரி வாய்க்கான்னு இருந்தா அதுக்கும் பிரச்சனை வரும். இதெல்லாம் கேள்விதான் பட்டிருக்கேன், நான் பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் வந்து பார்க்குறேன்.
நான் தாத்தா கிட்ட பாக்குறேன்.
இது இந்த நிலத்துல இறங்கி பார்த்தது கிடையாது. நான் அப்படி போகும்பொழுது இங்கே தான் நிலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு காமிச்சிருக்காங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இருந்தாலும் நல்லா செழிப்பாக இருக்கும்போது பார்த்துருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்.
நான் செகண்ட் டைம் நான் ஃபர்ஸ்ட் செகண்ட்
இன்னைக்கு கொஞ்சம் ஐய் பார்த்து பார்த்து பட்டு இந்த மாதிரி
செகண்ட் டைம் வரேன். நான் தேர்ட் டைம் வரேன்டா.
வீணாக போனதுக்கப்புறம் வந்து பார்க்கறது வந்து வருத்தமாக இருக்கு.
அம்மா, நான் செகண்ட் டைம் வரேன். அந்த டைம்
செகண்ட் டைம் வரீங்களா?
நான் தேர்ட் டைம் வரேன். ஃபர்ஸ்ட் கூட இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
நீ பார்க்க வரும்போதா? ஓ, அப்போ விதைச்சிருக்க மாட்டாங்கடா. இப்போ விதைச்சி பயிர் வீணா போயிடுச்சு. இதெல்லாம் உளுந்தா? ஓ, காராமணினா சீக்கிரமா செத்து போயிடுமா?
ஆமா,
உளுந்து
இது உளுந்து உங்களுக்கே தெரியாதா? ச்சே, நான் கூட ஏதோ உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சி நம்பி வந்திருக்கேன். எனக்கு தான் தெரியாது ஒன்றும். பட்டோஸ் நீ தெரிஞ்சுக்கோ, இதெல்லாம் என்ன செடி பார்த்துக்கோ.
எனக்கு தெரியாது.
இதெல்லாம் உளுந்து செடியாம்.
கீழே பார்த்து நடங்கம்மா.
கொஞ்சம் உளுந்து போட்டாரு.
ஆ ஆ
போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் தராங்க.
எதெல்லாம் காராமணி?
சிலது அம்பு மாதிரி, சிலது சூளை மாதிரி இருக்குது.
ஆ, மூணு மூணாக பிரிஞ்சிருக்கேன் அந்த இலை. அதெல்லாம் வந்து காராமணி. பெருசு பெருசாக எல்லாம் இருக்கிறதுல சரி பட்டு.
கீழே பார்த்து நடங்கம்மா. அங்க அந்த ஸ்னோலாம் இருக்குது.
ஸ்னோ இருக்கா? ஸ்னோ இருக்கா? அது ஒன்றும் பண்ணாதுப்பா.
அது தொடலாமா?
ஆ, பனி தண்ணி தண்ணிப்பா அது பனி. என்ன எடுக்கிற நீ? தொட்டு பார்க்குறியா? சரி போ.
தண்ணியா இருக்குது அது.
தண்ணி தான் அது, பனி நீர். அதுக்கு பேர் என்னது?
மணி நீர்.
ஆ, பனி நீர். சரி போங்க.
தட்டு பார்த்தா பபுள்ஸ் வருதுமா.
பபுள்ஸ் வராது, அது பபுள்ஸ் உடஞ்சிரும்.
ஐ பெருசா இருக்குது. என்ன ஜெல்லி மாதிரி
ஓ, இதுக்கு களையெல்லாம் எடுத்துட்டீங்களா?
இது ஜெல்லி மாதிரி இருக்குதுமா.
சரி போ பட்டு. கையெல்லாம் வைக்காத, ஏதாவது பூச்சி கீச்சி இருக்க போகுது. பார்த்து போங்க, பார்த்து போங்க, சேராக இருக்கு.
எனக்கு இது இடம் பிடிச்சிருக்குதுமா.
எனக்கும் தான் பிடிச்சிருக்குது. இங்கே பாருங்க, சேரா எவ்வளோ சேட்டை பண்ணுறான் பாருங்க.
அது எனக்கு பிடிச்சிருக்குது. இது அப்படியே பபுள்ஸ் தானே வருது.
வணக்கம் வணக்கம். பிரபாகரன் பிரபு ஒருத்தர் வந்து ஹாய் சொல்லியிருக்காரு. சேர்லதர் உங்களுக்கு நீங்கள் ஒரு ஹாய் சொல்லுங்க.
Hi hi
முகத்தை காமிச்சு தானே சொல்லணும்.
hi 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 hi. எத்தனை பேர் பார்த்துன்னு இருக்காங்க?
ஓ, ஒரு 6 பேர் பார்க்குறாங்க. அப்புறம் சாந்தி ராஜேஷ்னு சொல்கிறவங்களும் உங்களுக்காக ஹாய் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஹாய்.
ஹாய் வாணி ஹாய் காய் ஹாய் காய் நான் விட்டுட்டான்.
ஓஹோ,
நாயுருவி நாயுருவி.
ஆமாம், அது இதுக்கு பேர் வந்து நாயுருவின்னு ஒரு செடி இருக்குது. ஆ பார்த்தியா, சிரமதர் இங்கே வாயேன், உன் பேண்ட்டில் ஒட்டுச்சா பார்க்குவோம். இது பாரு, இதுக்கு பேர் வந்து நாயுருவி. இது என்ன பண்ணு தெரியுமா? முள்ளு முள்ளா அப்படியே சட்டையில் ஒட்டிக்கும்.
அது ஒரு நல்ல
மூலிகை, இது ஒரு மூலிகை தான் செடி தான். இது இருக்கு பாரு. இது என்ன பண்ணும், அப்படியே சட்டையில் ஒட்டிக்கும். சரி பார்த்து போங்க, பார்த்து போங்க.
எப்படி சட்டையில் ஒட்டிக்கும்?
சட்டையில அது குத்தும், பயங்கரமாக வலிக்கும். இது இல்லைப்பா, அதோ இருக்கு பாருப்பா. இதுக்கு பேர் தான் நாயுருவி.
சட்டையில் ஓட்டுமா காட்டுங்க.
கிட்டவா. சரி, எனக்கு ஒட்ட தெரியல, நீ நடந்து போகணும். இந்த அப்பா ஒட்ட வைக்கிறார் பாரு, போக.
வலிக்காது.
அது பாரு, அது பாரு.
வலிக்குது வலிக்குது வலிக்குது
ஆ வலிக்குதா? அதுக்கு தான்.
வலிக்குதுப்பா, வலிக்குது.
அது என்ன பண்ணும், சட்டையில் அப்படியே ஒட்டிக்கும் முள்ளு முள்ளா.
என் கையிலே ஒட்டுதுமா.
ஏய் வேணாம், அதான் அதுக்கு தான். ஏய் பரணி கம்முனு, அப்போ அண்ணா அடிக்கூடாது.
என்ன? ஆமா ஒட்டுது.
சரி போகலாம் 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 போங்க.
எனக்கு அது மட்டும்
குத்திக்கோ, பார்த்து போங்க.
நாயுருவி
நாயுரி ஒன்று படக்கூட கையில் குத்திடும்.
கையில கொண்டு குத்துமா.
அது முள்ளு மாதிரி இருக்கும் அதில். பத்திரமா பார்த்து போங்க.
ஐ, எனக்கு பிடிச்சது.
இங்கே பாருங்க, இவன் எப்படி பனியில் விளையாடிட்டு இருக்கான் பாருங்க.
வா வா வா.
அழகாக இங்கே நிறைய இடத்துல இந்த மாதிரி பனி வந்து பொழிஞ்சு அதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்குள்ளார ஓட்டை போட்டு வச்சிருக்கான். அந்த பனி பேஞ்சதுல ஓட்டை போட்டு வச்சிருக்கான் பாருங்க பரணிதர். சேர்லதர். நானே சில சமயங்களில் கன்ஃபியூஸ் ஆயிடுறேங்க, யார் பரணி யார் சேரா அப்படின்னு சொல்லி. ஹே சேரா பரணி வலிக்குது அம்மாக்கு. சரி பார்த்து போங்க, பார்த்து இறங்குங்க. பட்டு பார்த்து இறங்க, பார்த்து இறங்க.
ஐ, எனக்கும் பிடிச்சது.
விழுந்துட போற. பரணிதர் நீ பார்த்து இறங்கு. பிடிக்கவா? பார்த்து பார்த்து. பத்தியா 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 பார்த்து. அவ்வளோதானேங்க, கிளம்பலாமா? நம்ம கொல்லி மட்டும் தான்ப்பா நம்ம பார்க்க முடியும். அவங்க எல்லாம் சண்டைக்கு வருவாங்க அதில் நடந்தனா. பரணி பாருங்க எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிட்டே நடக்கிறான் பாருங்க. நடையா இது நடையா, நாடகமன்றோ நடக்குது, அந்த மாதிரி இருக்குது உன்னுடைய நடை. பரணிதர் பார்த்து போங்க, பார்த்து போங்க. அப்பாவும் சேராவும் எங்கே போயிட்டாங்க பாருங்க. பொறுமையா பொறுமையா ஓட வேணாம், ஓட வேணாம், நீங்கள் பொறுமையாவே போங்க. பரணி ஐயா சொல்லு.
ஐயா ஐயா.
ஆ சொல்லிட்டே போ. இவன் அடிக்கடி டைலாக் சொல்லுவா, அது ரொம்ப அழகாக இருக்கும் கேட்கறது. ஆமாப்பா, இதான் வீணாக போயிருக்குல்ல, இதெல்லாம் தான் நம்மளோட இது. எல்லாம் பாருங்க, இதில் தெரியுது பாருங்க ரொம்ப தெளிவாக எப்படி இந்த செடியெல்லாம் எவ்வளோ அழகாக முளைச்சி வந்து இந்த மழையினால எல்லாமே வீணாக போயிருச்சுன்னு சொல்லிட்டு.
அம்மா, வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கழுவுறீங்களா?
ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல, வலிக்காத.
இவன் ஷூவை போட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. என்ன பண்ணுறீங்க?
இது வந்து உள்ளே போகும் இப்படி பண்ணால் தெரியுமா?
எப்படி?
பாரு, உள்ளே வச்சுட்டேன்னா பாரு.
ஆமா,
ஆமா. ஹே, என்னதுங்க இது?
எனக்கு
என்ன விளையாட்டு? நீங்க தான் நிறைய விளையாட்டு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. பரணிதர்
ஏதோ வெளியில வர மாட்டேங்குது.
ம் சரி.
இருக்கிறதுலே ரொம்ப மோசமானவன் வந்து எங்க வீட்டுல பரணிதர் தாங்க. இங்க பாருங்க, என் காலில் அந்த சேரை எடுத்துட்டு வந்து எப்படி தடையை வச்சிருக்கான் பாருங்க.
கீழே விழுந்துச்சு.
பேட் பாய்னா Baranidhar.
நான் உங்களுக்கு
B means bad boy, bad boy means Baranidhar.
வேணாம் வேணாம், வா. கீழே மட்டும் தான் வருது. வா
வீட்டுக்கு போய் அந்த செப்பலை கழுவிக்கலாம்னா பண்ண மாட்டான். இந்த மாதிரி என் மேலே தடவி வச்சிருக்கான்.
ஐயோ,
வா வா.
ஏங்க ஏங்க அது ஒரே வாட்டி பண்ணுங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு பண்ணுவீங்களா? எனக்கு கூட போகுமா?
ம்
ஏங்க ப்ளீஸ் எனக்காக ஒன்று பண்ண.
நான் இது நேற்று
இதோ இருக்கு பாருங்க,
அது இப்போ காஞ்சி போனது.
இதோ இருக்கு பாருங்க. எனக்கு ஒன்றே பண்ணுங்க.
எனக்கு ஒண்ணு. அம்மா,
சரி, பரணிக்கு ஒரு வாட்டி பண்ணிட்டு, இதுக்கு பேர் என்னங்க?
ஓகே.
இது எப்படி இது மாதிரிலாம் கண்டுபிடிச்சிக்கிறீங்க? பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பா இருக்குது இதெல்லாம். இருங்க பார்க்குவோம்.
நானும் பண்ண போறேன் எனக்காக. நானும் எனக்கு பண்ண போறேன். நான் உள்ளே போக மாட்டேங்குது.
ஏய் போயிடுச்சுடா.
என்ன உள்ளே போகமா?
எப்பட்றா?
உள்ள இப்படி மேலே கொட்டிக்கிச்சு.
எனக்கு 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 ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு.
நான் ஓட்டி விடுறேன்.
ஐயோ ஆமாங்க, எனக்கும் போயிடுது. எடுங்க, என்னங்க அது எடுங்க.
அப்ப என்ன பண்ணுங்க?
சூப்பராக இருக்குங்க.
அப்ப நானே என்ன பண்ணுவேன்?
இன்னைக்கு நாங்கள் ஒரு விளையாட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
நானே பண்றேன்.
இங்கே அது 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 தொடக்கூடாது, தொடாமலே போக வைக்கணும்.
ம் அப்புறம் தொடவே இல்லை பாருப்பா. அப்பா அப்படியே சும்மா தள்ளுறாரு, அப்படியே போகுது. ஏய் சட்டையில் பட்டுட்டோம். சட்டையில் படணும்னு அவசியம் இல்லையா? சட்டையில் பட்டால் தான் போகும்.
சட்டில் தான் போட்டால் போகும்.
பரணிதர் ஒழுங்கா காமி, அப்போ தான் அது அழகாக உள்ளே போகும்.
அம்மா,
சரி வா போகலாம், முடிஞ்சிச்சு. அதான் ஏற்கனவே போட்டாச்சு இல்லை, வா போகலாம். ஏய் வீட்டில் போய் கழிக்கலாம் வாடா.
எனக்காக ஒரு
அவ்வளோதானே, கிளம்பலாமாங்க?
வா. ம்.
ஐயோ, தாத்தா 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 வந்து வழிச்சதெல்லாம் வீணா போயிடுச்சு.
ம் தாத்தா உழைச்சதெல்லாம் வீணாக போயிடுச்சு. ஆமாம், நீ வந்து உன்னுடைய வியூவர்ஸ்க்கு சொல்லு, எதையும் வீணாக்காதீங்க. பாருங்கள் எவ்வளோ விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க இன்னைக்கு இங்கே வந்து பார்த்து சொல்லுங்கள்.
சாப்பாடை வீணாக்க கூடாது,
ஆ திரும்பி பார்த்து சொல்லுங்கள்.
சாப்பாடை வீணாக்க கூடாது.
அப்புறம்
அப்புறம் வந்து
எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கு எத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க. இந்த மழை பெஞ்சி எல்லாமே என்ன ஆயிடுச்சு?
வீணாயிடுச்சு.
ஆமாம், அதனால நம்ம இனிமேட்டாவது சாப்பாடை வீணாக்காமல் ஒழுங்காக சாப்பிட்ணும்.
அப்போ நான் எடுத்துக்கிறேன் அப்படியே.
அவ்வளோதான், இதோட நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
பார்த்துக்கோங்க இந்த சுத்திக்கேணி ஊர் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு.
அதுக்கப்புறம் நாங்க ஒரு லைவ் போட போறோம். என்ன லைவ்னா இது அப்படியே நாங்க
பொங்கல் அன்னைக்கு நாங்கள் ஒரு லைவ் போடலான்னு இருக்கிறோம். ஏன்னா பொங்கல் பண்டிகை வந்து எங்கள் மாமியார் ஊருக்குள்ள வந்திருக்கோம் நாங்கள் கொண்டாடுறதுக்காக. அதில் இல்லை நம்ம பொங்கல் பண்டிகை வந்து எங்கள் வீட்டில் எப்படி செய்வாங்கன்னா, வாசலில் ஒரு மாதிரி பள்ளம் தோண்டி ஈர மண்ணில் அடுப்பு செஞ்சு அப்புறம் ஓலையில் மட்டுமே அந்த பொங்கலை வைப்பாங்க.
இல்ல இல்ல வேற லைவ்.
ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எனக்கு கல்யாணம் ஆகி வந்து நான் பார்த்த ஒரு வித்தியாசமான பொங்கலாக அது இருந்துச்சு. அதனால அதை வந்து உங்கள் எல்லாருக்கும் நான் காமிக்கணும்னு நினைக்கிறேன். பொங்கல் அன்னைக்கு அதுவும். ஆனால் இவங்க வந்து பெரும்பொங்கல் கொண்டாடாமல் மாட்டுப் பொங்கல் தான் செய்வாங்க. மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நான் லைவ் வரேன். இதை பார்க்குற யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா அன்னைக்கு மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வந்து பாருங்க.
இத பாருங்க காய்ஸ், இத பாருங்க காய்ஸ்.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
நான் இது போடுறது இத வந்து தேய்ச்சம் பாருங்க, அப்படியே ஷூ கவுண்டர். எங்க அம்மா வந்து என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா ஷூ ஷூன்னு சொல்றேன், நான் ஷூ சொல்றேன், அவங்க என்ன சொல்றாங்கன்னா அப்பாவை ஷூ ஷூன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க.
<laughs> அதாவது அவன் வந்து ஷூ ஒழுங்கா மாட்டல, அதுக்காக ஷூ ஷூன்னு சொன்னான்.
என்னோட ஷூ நான் சொல்றேன்.
அவங்க அப்பா ஏதோ சொல்லும்போது ஷூ ஷூ சொன்னான். நான் சொன்னேன், ஏய் அப்பா ஏன்டா ஷூ ஷூ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் ஏன் ஷூவை சொன்னேன் அப்படி சொன்னேன். அது ஒரு காமெடியாக இருந்துச்சு. அதை தான் இப்போ உங்ககிட்ட சொல்லி காமிச்சிட்டு இருக்கான். ஓகேவா ஷேர்லதர்? ஓ, இப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து பரணிதர் அதை பண்ணி பார்க்குறான்.
இப்படி பண்ணக்கூடாது பாரு. நீ இங்கே பாரு, இப்படி இப்படி இழுக்கணும். இப்படி இழுத்தா தான் அது உள்ளே போகும்.
ஆமா வாய்க்கும் வருது.
எங்க அது உடம்புல பட்டுச்சுன்னா தானே போகும். போது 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 போது.
போகும் அப்படி
வாவ், போதே பரணி. ஏய் நீயும் பெரிய ஆள் ஆயிட்டியாடா.
போகுது போகுது.
போகுது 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 போகுது.
இழுக்கணும்டா, இப்படி இழு.
நல்லா இருக்கணுமா?
ம்,
போயிடுச்சா? இன்னும் கொஞ்சம் போகணும். அழுத்துற பரணி, இழுக்க சொல்ற அப்பா வந்து இப்படி இழு.
அம்மா நறு உள்ள போயிடுச்சு, உள்ள போயிடுச்சு, போயிடுச்சு.
ஓய் ஓய் ஓய், போயிடுச்சு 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 போயிடுச்சு. ஆ சூப்பர். ஒரு விளையாட்டு கற்றுக்கிட்டாங்க ரெண்டு பேரும்.
நான் பண்ணட்டா இப்ப அப்பாக்கு?
போதும் போடா.
ஆமா நான் உங்களுக்கு பண்றேன்.
இப்போ என் சேரா வந்து எனக்கு பண்ண போகிறான். போயிடுச்சா?
போயிடுச்சு.
போயிடுச்சு. சூப்பர். ஹாப்பியா? இந்த கேம் கற்றுக்கிட்டீங்களா?
ஆ ஆமாம்மா உள்ள போயிடுச்சுமா.
எடுங்க எடுங்க.
மறுபடியும் பண்ணி விடுறேன் உங்களுக்காக.
வேணாம் வேணாம், போதும், நம்ம வீட்டுக்கு போகலாம், மணி ஆகுது.
உங்களுக்கு நானே பண்ணிடுறேன்.
ஓகே, எல்லாருக்கும் பாய். செல்லதர் பாய் செல்.
பாய் காய்ஸ். நாங்க இன்னொரு லைவ் இல்லை, இப்பயே ஒரு லைவ் போட போறோம்.
இன்னொரு லைவ்ல நம்ம சந்திக்கலாம்.
அது என்ன லைவ்னா ஃபிஷ் கண்காட்சிக்கு போகும்போது ஒரு லைவ் போட போறோம்.
ஆமாம், இன்னைக்கு அவனுங்களை வந்து இந்த பாண்டிச்சேரியில் வண்ண மீன் கண்காட்சி போட்டிருக்காங்க, அதுக்கு கூப்பிட்டு போகலான் இருக்கேன். அங்கேருந்து லைவ் போட முடியறதுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா நாங்கள் லைவ் போடுறோம். யாராவது பார்க்குறதுக்கு விருப்பமாக இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள்.
ஆமா நம்ம ஃபர்ஸ்டா தங்கின வீடு பாண்டிச்சேரி தானே?
ஆமாம்,
அப்படின்னா அங்க சிக்னல் கிடைக்காம.
ஓகே, பாய் பாய்.
Bye guys,
Bharanidhar நீங்கள் பாய் சொல்லுங்கள்.
bye guys.
ஏங்க நீங்கள் ஒரு பாய் சொல்லிடுங்க. பாய்.
வாப்பா.
டேய், நீ ஏன்டா ஏறி நிக்கிற?
நான் லைவ் போகும்போது உங்களுதுலேருந்தே பார்க்கலாம் நீங்க. பரணி கீழே.